உமக்காகத்தான் வாழ்கிறேன், உம்மைத்தான் நேசிக்கிறேன், உமக்காகத்தான் வாழ்கிறேன், உம்மைத்தான் நேசிக்கிறேன். அழைத்தீரே உம் சேவைக்கு, அழைத்தீரே உம் சேவைக்கு, அதை நான் மறப்பேனோ, அதை நான் மறப்பேனோ. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். சகல பரிசுத்தவான்களுக்காக, தேவனுடைய சேனைக்காக, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தளபதியாக கொண்டு இந்த பூமியிலே பரலோக தேவனுடைய சித்தத்தை செய்து கொண்டிருக்கிற, அவருக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கிற, தேவனுடைய ராஜ்யத்தில் பணியை செய்து கொண்டிருக்கிற, கர்த்தருடைய தோட்டத்திலே வேலையாட்களாக இருக்கிற சகல பரிசுத்தவான்கள், பரிசுத்தவாட்டிகள், ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகளுக்காக ஒவ்வொருவருக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டு இந்த வீடியோவை நான் பதிவு செய்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வீடியோனுடைய தலைப்பு Saul become Paul, Paul become கவுல். சவுல் பவுலானார், பவுல் கவுலானார். இந்த வீடியோவை நான் எதுக்காக பதிவு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு கிராமத்தில் ஊழியத்துக்கு நான் போகும்போது அங்கே ஒரு சகோதரரை சந்திக்க ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டது. அப்போ ஒரு இடத்துல சில வேத வசனங்களை குறித்து பேசி கொண்டிருக்கும்போது ஒரு சின்ன ஆர்கியூமெண்ட் வந்தது. நான் ஆரோக்கியமான ஆரோக்கியமான ஆர்கியூமெண்ட்டை விரும்புவேன். அந்த ஆர்கியூமெண்ட் வந்து ஒரு ரொம்ப உக்கிரமாக, சண்டையாக, கோபமாக போகும்போது அதை நம்ம விட்டு விலகிறது. அவர்கிட்ட பேசி கொண்டிருக்கும்போது, அவர் பேசினே இருக்கும்போது வசனத்தை பேசும்போது கொஞ்சம் அவர் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவன் என்னை அப்போஸ்தலனாகிய பவுலை போல பிரித்தெடுத்து வைத்து பயன்படுத்துகிறார்னு சொன்னார். ஆனால் எனக்கு தெரிஞ்ச அவர் எந்த ஒரு ஊழியமும் அவர் பேரில் இல்லை, எந்த ஒரு சபையும் கட்டவில்லை, ஒன்றுமே இல்லை. அவர் செய்ததெல்லாம் என்ன கேட்டிங்கன்னா, என்னை போல் உங்களை போல் யாராவது கிடைச்சாக்கா என்ன செய்வாருன்னு கேட்டிங்கன்னா, கிராஸ் கேள்வியில் கேட்டு வேத வசனங்களை கொண்டு மடக்கி அவளை மடங்கடிப்பார் வசனத்தை வச்சு. இந்த வேலை தான் அவர் செய்து கொண்டிருந்தார். மற்றபடி அவருக்கு எந்த ஊழியமோ சபையோ கிடையாது. இப்படி அநேகர் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஊழியம் செய்து கொண்டிருக்கிறவர்கள் கூட தங்களை அப்போஸ்தலனாகிய பவுலை போல பாவித்து கொள்ளக்கூடாது என்பதற்காக இந்த வீடியோ நான் பதிவு செய்கிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் தேவனால் பயன்படுத்தப்பட்ட ஒரு வல்லமையான பாத்திரம். அவர் அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து சபையை துன்பப்படுத்தினவர், கிறிஸ்தவர்களுக்கு எதிராக இருந்தவர், கொலை செய்தவர், துன்பப்படுத்தி சபையில் கலைத்தவர். அப்போது தேவன் என்ன செய்கிறார்? அவருக்கு அவரை ஊழியத்திற்கு ஸ்தேவானுடைய கொலைக்கு காரணமாக இருந்தவர். அப்போது ஆண்டவருக்கு எதிராக இருந்த ஒரு மனிதனை தேவன் பயன்படுத்துகிறார். இப்போ நம்ம அப்போஸ்தலனாகிய பவுல் போல நினைத்து கொண்டா வாழ்நாள் முழுசும் அவர் செய்த அந்த குற்ற கொலைப்பழி அவருடைய சரீரத்தில் முள்ளாக வைக்கப்பட்டிருந்தது. அவருடைய சரீரத்தில் என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாக இருக்கிறதுன்னு சொல்கிறார் பாருங்க. அவர் அவர் சரீரத்தில் ஒரு தேவன் ஒரு முள்ளை வச்சு சரீரத்தில் ரொம்ப உபத்திரப்பட்டு கொண்டு இருந்தவர். பவுலை போல் நினச்சிங்கன்னா அப்புறம் சரீரத்தில் உபத்திரமாக இருக்கும். அதுபோல் நினைக்கக்கூடாது, அதுபோல் நினைக்கக்கூடாது. அப்போஸ்தலனாகிய பவுலை போல் வேதத்தில் இருக்கிற எந்த பரிசுத்தவான்கள் பாத்திரத்தை போல் நினைக்கக்கூடாது. அவங்களாம் நமக்காக கஷ்டப்பட்டு பல துன்பத்தெல்லாம் அனுபவித்து நமக்கு ஆசீர்வாதத்தை வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் வாழ்ந்த காலங்கள் வேறு, அப்போஸ்தலனாகிய பவுல் வாழ்ந்த காலங்கள் வேறு. அவர் இருந்த நாட்களில் சுவிசேஷம் அறிவிக்க ஆள் இல்லாத நாட்கள். இன்றைக்கி பட்டனை தட்டினா சும்மா விர்ருன்னு தாவீது கையிலேருந்து புறப்பட்டு போன கூழாங்கல் மாதிரி செல்ஃபோன் மூலமாகவே கர்த்தருடைய வசனங்கள் பறந்து போகிறது, உலகம் முழுசும் போகிறது. உங்கள் கையில் இருக்கிற மொபைல் உலகம் முழுசும் சுவிசேஷத்தை கொண்டு போகும். அதனால் அப்போஸ்தலனாகிய பவுல் வாழ்ந்த காலங்களை போல் இப்பொழுது நினைக்கக்கூடாது. கர்த்தர் ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நமக்கு கொடுக்கப்பட்ட ஊழியம், நம்முடைய பெயர் என்னவோ அதை வைத்து எரேமியா மூணு பதினாலாவது வசனத்தின்படி நான் உங்கள் நாயகர் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தரை தான் முன்னாடி வைத்து நம்ம ஊழியம் செய்ய வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த சவுல்BECOMEகவுல், கவுல் பிகம் பவுல்னு எதுக்கு இந்த தலைப்பு வச்சேன்னு சொல்கிறத நான் அடுத்த வீடியோவில் இன்னும் தொடர்ந்து நான் போடுவேன். ரெண்டாவது பாகத்தில் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். கேட்கிற யாவரையும் கர்த்தர் பரிசுத்த ஆவியினால் நிரப்ப வேண்டும் என்று நாம் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக, உங்கள் ஊழியத்தில் இருப்பதாக. ஆமீன்.